Kalaignar Karunanidhi தன்னோட கம்பீர குரல்ல உடல்நலம் சரியாகி மறுபடியும் வந்து பேசணும்னு கேப்டன் Vijayakanth அறிக்கை விடுத்திருக்காரு. கலைஞர் Karunanidhi யோட உடல்நிலையை பத்தி காவிரி ஹாஸ்பிட்டல் நேற்று அறிக்கை ஒன்று விட்டுருந்தாங்க. அதுல Karunanidhi க்கு சிறுநீரக பாதையில் ஏற்பட்ட தொற்று காரணமா காய்ச்சல் ஏற்பட்டிருக்குன்னு தெரிய வந்திருக்குது. Karunanidhi உடல்நிலை வயது முதிர்வு காரணமா நலிவு ஏற்பட்டிருக்குது. இதனால இருபத்தி நான்கு மணி நேரமும் மருத்துவர்கள் கண்காணிப்பில் அவர் இருக்காரு. Karunanidhi உடல்நிலையை கருத்துல வச்சு யாரும் அவர் வந்து பார்க்க வேண்டாம் அப்படின்னு காவிரி மருத்துவமனை சார்பில் கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த நிலையில அதிமுக அமைச்சர்கள், பல்வேறு கட்சி தலைவர்கள் கோபாலபுரத்தில் இருக்க கலைஞர் Karunanidhi வீட்டுக்கு நேரில் சந்திச்சு நலம் விசாரிச்சிருக்காங்க. இந்த நிலையில அமெரிக்காவில் சிகிச்சை எடுத்துட்டு வர்ற கேப்டன் Vijayakanth Karunanidhi உடல்நிலையை பத்தி ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்காரு. அதுல கலைஞர் அவர்கள் உடல்நலம் சரியாகி திரும்பவும் தன்னோட பழைய கம்பீர குரல்ல தமிழ்நாட்டில் தமிழ் வசனங்களை பேசி அரசியல் செய்யறதுக்காக இறைவனை வேண்டிக்கிறேன் அப்படின்னு அறிக்கை விட்டிருக்காரு. இந்த நிலையில தான் கட்சி பேதம் இல்லாம பல அரசியல் கட்சி தலைவர்கள் அவரை நேரில் சந்திச்சு நலம் விசாரிச்சுட்டு போறாங்க. இதுக்கு முன்னாடி கலைஞர் அவர்களுக்கு தொண்டையில பொருத்தப்பட்ட செயற்கை சுவாச குழாயை மாத்திருக்காங்க. அதுக்கப்புறம் வீடு திரும்பின அவரு நல்லபடியா இருந்திருக்காரு. இந்த நிலையில மறுபடியும் அவருக்கு நேற்று பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. இதனால பன்னெண்டு மருத்துவர்கள் கொண்ட குழு வீட்டிலேயே சிகிச்சை கொடுத்துட்டு வராங்க. இந்த நிலையில தான் அவர் உடல்நலம் விசாரிக்கிறதுக்காக Gopalapuram இல்லத்துல தொண்டர்கள் குவிஞ்சிட்டு வராங்க. இதுக்கு கூடுதல் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக எக்கச்சக்கமான போலீசார் குவிக்கப்பட்டிருக்காங்க. இதனால Gopalapuram இல்லத்துல பதற்றம் ஏற்பட்டு வருது. குறிப்பா நேற்று துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கலைஞர் Karunanidhi கையை பிடிச்சு நலம் விசாரிச்சிருக்காரு. ஆனா அதுக்கு அவர் எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல. இதனால வருத்தம் அடைஞ்சு ஓபிஎஸ் கண் கலங்கியிருக்காராம். அவருக்கு கூட அந்த Stalin, துரைமுருகன் இவங்களாம் ஆறுதல் சொல்லியிருக்காங்க. இதுல இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, நடிகர் Rajinikanth Karunanidhi யை பத்தி இது வரைக்கும் வாய் திறக்கவே இல்லை. காலா ஆடியோ லான்ச்சா இருக்கட்டும், இல்ல தன்னோட அரசியல் பயணத்தை ஆரம்பிக்கும் போதா இருக்கட்டும், இந்த ரெண்டு இடத்துலையுமே கலைஞரை பத்தி ரஜினி பேசினாரு. ஆனா இப்போ ரொம்ப சீரியஸ் கண்டிஷன் இருக்கிற இந்த நேரத்துல அவரை பத்தி எதுவுமே வாய் திறக்கிறதுக்கு காரணம் என்ன, அவரை போய் ஏன் நேரில் மீட் பண்ணல அப்படிங்கிற கேள்வியில நெட்டிசன்கள் முன் வச்சுட்டு வராங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Connecting டிவியோட அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.